அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நாவில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு sweet ஒன்று கார்ன்ஃப்ளவர் வச்சு செய்தோம் நாங்கள். அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. அதுக்காக நான் முதல் சீனி காய்ச்சறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள நான் 4 கப் சீனி சேர்க்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தால் அளக்குறீங்களோ அதே எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கொள்ளுங்க. நான் இப்படி ஒரு சின்ன கப் ஒன்று வச்சுருக்கேன், அதால் 4 கப் சீனி சேர்க்கிறேன். அதுக்கு 2 கப், அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்து சீனிப்பாக காய்ச்ச போகிறேன். 1 2, ரெண்டாவது கப்பும் சேர்த்து அப்போ சீனிப்பாக காய்ச்சறதுக்கு அடுப்பில் இதை வைக்கிறேன். இப்போ இது கொண்டு இருக்குது. எங்களுக்கு இந்த கம்பி பதம் வரணும் சீனிப்பாகு. அந்த பதம் வந்தால் நாங்கள் இறக்கி ஆற விடலாம். இப்போ கம்பி பதம் வந்துட்டோன்னு பார்ப்போம். கையில் அப்படி இழுக்க நொட்டி கொண்டு வருது. இதுதான் கம்பி பதம். இந்த பதம் வந்தால் இறக்கி ஆற விடலாம். இறக்கி ஆற விடக்குள்ள நான் அரைவாசி தேசி புளி, அரைவாசி எடுத்து புளிஞ்சு இதுக்குள்ளே சேர்க்குறேன். ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும் என்பதற்காக அதையும் இதுக்குள்ளே சேர்த்து இதையும் கலந்து விட்டுட்டு இதை ஆற விடுவோம். இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். அடுத்து நான் sweet செய்கிறது தேவையான பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். 1 கப் கார்ன்ஃப்ளவர் தான் நான் சேர்க்குறேன். இப்போ நான் அந்த கப்பால் சீனி எடுத்த அதே கப்பால் கார்ன்ஃப்ளவர் 1 கப் எடுத்தேன் நான். இப்போ தண்ணி சேர்க்குறேன். அதே கப்பாலேயே 3 கப் தண்ணி சேர்க்க போகிறேன். அதுக்குள்ள 2 3 கப் தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். கரைச்சி விட்டுட்டு தான் காய்ச்சுறேன். அப்போ தான் எல்லாம் வடிவ கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் வடிவாக கரைஞ்சிருக்கும், இல்லாட்டி திட்டு திட்டாக இருக்கும். இதை அடுப்பில் வைக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் படக்க இறுகிடும். எனக்கு ஒரு 3-4 நிமிஷம் தான் தேவைப்பட்டபடி இறுகிறதுக்கு. இப்போ இதுக்குள்ள நான் சீனிப்பாக நல்லா ஆற விடக்கூடாது, ஓரளவு ஆறிட்டுது. இப்போ இதுக்குள்ள இதை சேர்க்குறேன். சீனிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டுவோம். மீதி சீனி பானி முழுக்கையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ சீனிப்பாகவும் கார்ன்ஃப்ளவரையும் கலந்து விடுவோம். நாவில் வச்ச உடனே கரையக்கூடிய மாதிரி மஸ்கட்டை விட டேஸ்டியான ஒரு இது. உங்களை விரும்பினா ஃபுட் கலர் சேர்த்துக்கொள்ளுங்க. என்னட்ட சிவப்பு இருந்தோடனே இந்த சிவத்த கலர் சேர்த்து நான்.
இப்போ என்ன பாருங்க, நல்லா இறுகி வந்துட்டுது. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு எண்ணெய் பூசி வச்சுருந்தேன் நான், அதுக்குள்ளே இதை மாற்றேன். மாற்றிட்டு 2 மணித்தியாலம் ஆற விட்டுட்டு தான் வெட்டி காட்ட போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், வெட்டி காட்டுறேன். வெட்ட முன்னம் பாத்திரத்துலேருந்து கார்ன்ஃப்ளவர் பூசின தட்டுக்குள்ளேயே இதை இறக்க போகிறேன். நான் கார்ன்ஃப்ளவர் பூசி தான் எல்லாம் செய்கிறேன். ஏன்னா இல்லாட்டி அதில் ஒட்டும் என்பதுக்காக. இப்போ பாருங்கள், அந்த ஸ்வீட்லேயும் கார்ன்ஃப்ளவர் தடவிட்டு தான் வெட்ட போகிறேன். இல்லாட்டி கத்தியில் ஒட்டிகிட்டு இருக்கும். நான் உங்களை வெட்டியும் காட்டுறேன் பாருங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மிகவும் சுவையான ஒரு இனிப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்கள், அப்படி வெட்டி காட்டுறேன். பெரிய செலவும் இல்லை. கார்ன்ஃப்ளவர் நான் கொஞ்சம் தான் சேர்த்துறேன். ஆனால் இவ்வளோ துண்டுகள் வருதுன்றதையும் பாருங்கள், வெட்டி காட்டுறேன் பாருங்கள். நிறைய துண்டுகளும் வருது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. Thanks for watching.